இன்று எனது இரக்கத்தை சிறப்பாக மகிமைப்படுத்தி வணங்கும் ஆன்மாக்களை அழைத்து வந்து என் இதயத்தில் மூழ்க செய். இவர்கள் என் பாடுகளை எண்ணி வருந்தி என் ஆன்மாவோடு ஆழ்ந்து ஒன்றித்திருக்கிறார்கள். எனது இரக்கமுள்ள இதயத்தின் உயிருள்ள சாயல்கள் இவர்கள். இவ்வான்மாக்கள் மறுவாழ்வில் சிறப்பாக ஒளியோடு துலங்குவார்கள். ஒருவரும் நரக நெருப்பிற்கு ஆளாக மாட்டார்கள். மரண வேளையில் இவர்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாப்பேன் என்றார் இயேசு. இறை இரக்கத்தின் பக்தி கொண்டு அதை பரப்புவதன் மூலம் இயேசுவின் இரக்கம் நிறைந்த இதயத்தின் உயிருள்ள சாயலாக விளங்குவோருக்காக ஜெபிப்போமாக. அன்பையே இதயமாக கொண்ட இரக்கம் மிகுந்த இயேசுவே, இறை இரக்கத்தின் மேன்மையை சிறப்பாக போற்றி வணங்கும் ஆன்மாக்களை உமது இரக்கம் நிறைந்த இதயத்தினுள் ஏற்றுக்கொள்ளும். இவர்கள் இறைவனிடமிருந்தே தமது சக்தியை பெறுகின்றனர். துன்பத்துயரங்களின் நடுவே நீர் மனுகுலத்திற்காக பட்ட பாடுகளில் பங்கு கொள்ள விளைகிறார்கள். மென்மேலும் பெருகும் உமது இரக்கத்தால் அவர்களை அரவணைத்து விடாமுயற்சி, திடம், பொறுமை ஆகிய புண்ணியங்களை அவர்களுக்கு அளித்தருளும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். நித்திய பிதாவே, உமது ஆழங்காண முடியாத இரக்கத்தை உருக்கமாக போற்றி வணங்கும் ஆன்மாக்கள் மீது உமது கருணை கண்களை திருப்பி அருளும். இவர்கள் சொல்லாலும் செயலாலும் உம்மை மகிமைப்படுத்துகின்றனர். இவ்வான்மாக்கள் நற்செய்தியின்படி வாழ்பவர்கள். உமது இரக்கத்தை தம் வாழ்வில் கடைபிடிப்பவர்கள். உமது வாக்குறுதிகளில் கொண்டுள்ள நம்பிக்கைக்கு ஏற்ப இவர்களுக்கு மேலான இரக்கத்தை காட்டுமாறு உம்மை வேண்டுகின்றோம். உமது சொந்த மகிமையை போன்று இவர்களது வாழ்விலும் சிறப்பாக இறுதி வேளையிலும் இவர்களை பாதுகாத்தருளும். ஆமேன்.